என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் வராகி அம்மா என்னுடைய பாதத்தினை தொட்டு நீ வணங்கி விட்டாய் என்றால் நாளை சர்வ நிச்சயமாக உன்னை தேடி நல்ல செய்தி வந்துவிடும். நாளைய விடியலை என் பிள்ளை உனக்கானதாக நிச்சயமாக நீ எதிர்பார்க்கலாம். என் குழந்தையே, அம்மாவின் பாதத்தினை தொடச் சொன்னதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. இந்த வராகியினுடைய பாதத்தை தொட்ட யாரும் வாழ்க்கையில் நிச்சயமாக கெட்டது கிடையாது. தான் நினைத்ததை சாதித்திருக்கின்றார்கள். இது அனுபவபூர்வமான உண்மை. உன் வராகி அம்மாவினுடைய பாதத்தை தொடும் பொழுதெல்லாம் உன் மனது என்ன நினைக்கின்றது தெரியுமா? அம்மா உன் காலில் விழுந்தால் மட்டும்தான் என்னுடைய வேண்டுதல் உன் செவிக்கு கேட்குமா என்று. என் தங்கமே, நீ சாதாரண மனிதனைப் போல நினைத்து விடாதே. தெய்வம் என்றால் தெய்வத்திற்கென்று ஒரு குணம் இருக்கின்றது. தெய்வம் தன்னுடைய பாதத்தில் சரணடைந்த பிள்ளைகளை ஒரு நாளும் கைவிட மாட்டார்கள். அப்படித்தான் உன்னுடைய வாழ்க்கையும் மாறப்போகின்றது. என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்திருக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றிற்கும் நிச்சயமாக நீ ஒரு காரணத்தை தேடிக்கொண்டிருந்தாயல்லவா? உனக்கான பதில் அந்த வராகியினுடைய பாதத்தில் உனக்கு கிடைக்கும் என்றால் அதை தொடாமல் நீ சென்று விடுவாயா என்ன? என் பிள்ளையே, உன் தாயானவளின் பாதத்தை தொடுகின்ற ஒவ்வொரு நொடியும் உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் விடியலிலும் நல்ல செய்தியை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்ற என் பிள்ளைக்கு நிச்சயமாக நல்ல செய்தியினை கொண்டு வந்து சேர்க்கத்தான் போகின்றாள் இந்த வெற்றி வாராகி. என் பிள்ளையே, அம்மா உன் மீது கொண்டிருக்கின்ற ஒரு விதமான அன்பு, அதை மற்றவர்கள் யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. உனக்கும் எனக்கும் இடையில் இருக்கின்ற ரகசியம் அல்லவா? நீ என்னோடு பேசுவதும் நான் உன்னோடு பேசுவதும் யாராலும் அறிய முடியாத விஷயம். ஒரு தாய்க்கும் மகளுக்கும் ஒரு தாய்க்கும் மகனுக்கும் இடையில் இருக்கின்ற உறவை மற்றவர்களால் அத்தனை எளிதாக புரிந்து கொள்ள முடியாது. இந்த வராகி என்னை பற்றி தெரியாதவர்களிடத்தில் என் குழந்தை நீ என்னை வணங்குவது தெரிந்தால் அவர்கள் உன்னை கேலியும் கிண்டலும் செய்வார்கள். இல்லை என்றால் எதுவும் சொல்லாதது போல ஒதுங்கிச் செல்வார்கள்.
என் தங்கமே, அவர்களுக்கு புரியாது. என்று உன் வாழ்க்கை நல்ல நிலையை அடைகின்றதோ, நல்ல மாற்றத்தை கொடுக்கின்றதோ அன்று அவர்களுக்கு புரியும் அவர்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக எத்தனை பெரிய தவறினை செய்து விட்டார்கள் என்று. தான் காலம் தாழ்த்தி விட்டோமே, அன்றே இவர்களை பார்த்து நாமும் இந்த வராகியை வணங்கியிருந்தால், இந்த வராகியிடம் நம்முடைய வேண்டுதல்களை கேட்டிருந்தால் என்றோ நம்முடைய விஷயங்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறி இருக்குமே என்று. என் பிள்ளையே, என்னுடைய பாதமே கதி என்றிருக்கின்ற குழந்தைகள் மிக விரைவாகவே தன்னுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி கொள்வார்கள். அதாவது இந்த தாயானவளின் மனதினை அத்தனை எளிதாக இடம் பிடித்து விடுவார்கள் என்று அம்மா சொல்கின்றேன். என் தங்கமே, இப்பொழுது நீயும் அதைத்தானே செய்கின்றாய். என் பாதத்தை நீ தொட்டுவிட்டால் அம்மா உனக்கு நல்ல செய்தி கொடுத்து விட வேண்டும் என்று நினைப்பேன் அல்லவா? அதற்கு உடனடியாக நான் எல்லா விஷயங்களையும் செய்து விடுவேன் அல்லவா? எந்த சூழ்நிலையிலும் உன் வாழ்க்கையில் அதை நான் கிடைக்க விடாமல் செய்ய மாட்டேன். என் தங்கமே, இந்த வராகியினுடைய எண்ணமே உன் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான விஷயங்களை விரைவாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்பதுதானே. அதை செய்வதற்கு நான் தயாராகிவிட்டேன். எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அதை உனக்கு கொடுத்து விட வேண்டும் என்று அம்மா துணிந்து விட்டேன். என் பிள்ளையே, அதன் பிறகு உனக்கு என்ன கவலை? நீ நினைத்ததை அடையப் போகின்றாய். நீ நினைத்த விஷயங்களை எல்லாம் செய்து முடிக்கப் போகின்றாய். எந்த இடத்தில் தொடங்கினாயோ அந்த இடத்திலிருந்து என் பிள்ளை வெகு தொலைவு சென்று விட்டாய். நீ மீண்டும் அந்த இடத்திற்கு வந்து சேரப் போகின்றாய். அதுவும் வெற்றி என்கின்ற களிப்போடு. என் பிள்ளையே, உன்னுடைய இத்தனை நாள் வேதனைக்கும் சோதனைக்கும் சேர்த்து மிக பெரிய சந்தோஷம் உன் வாழ்க்கையில் உனக்கு காத்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, மன நிம்மதியையும் மன அமைதியையும் அமைதியாக தேடுகின்ற என்னுடைய பிள்ளை அல்லவா நீ? யாரோடு பேசினால் உன் மனது ஆறுதல் அடைகின்றதோ அவர்களோடு பேசு. யாரோடு பேசினால் உன்னுடைய மனது குழப்பமடைகின்றதோ அவர்களோடு பேசுவதை நிறுத்திவிடு. வாழ்க்கையில் நடந்த நல்ல விஷயங்களை எல்லாம் மனதில் கொண்டு, கெட்ட விஷயங்கள் எல்லாம் கொடுத்த அனுபவங்களை மட்டும் ஏற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையை என் பிள்ளை நல்லபடியாக நீ கடந்து வர பழகு.
என்றும் எந்த சூழ்நிலையிலும் உனக்கு இந்த வராகி உடன் இருக்கின்றாள் என்கின்ற விஷயம் மட்டும் மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, என்றோ ஒரு நாள் இந்த வாழ்க்கையில் நீ செய்த விஷயங்கள் எல்லாமே உனக்கு மிக அதிகமான சோதனையை கொடுத்த பொழுது என் பிள்ளை, நீ இந்த வாழ்க்கையில் எதை அந்த நேரத்தில் இழந்து விட்டதாக உணர்ந்தாயோ அது உனக்கானது அல்ல. அதைவிட நல்ல விஷயம் ஒன்று உன் வாழ்க்கையில் உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டிருப்பாயானால் இன்று நிச்சயமாக உன் வாழ்க்கை நல்லபடியாக மாறியிருக்கும். சரி, அந்த நேரத்தில் நீ புரிந்து கொள்ளாவிட்டாலும் பரவாயில்லை. இனியாவது உன் வாழ்க்கையில் உன்னை விட்டு என்ன விஷயம் பிரிந்து சென்றாலும் சரி, அது சரியானதுதான். உன் வாழ்க்கைக்கு அது ஏற்றது அல்ல. இதைவிட சிறப்பான ஒன்று உன் வாழ்க்கையில் உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நடக்க முடியாது என்ற விஷயம் எதுவும் கிடையாது. முயற்சிகள் செய்தால் எதையும் சாதிக்க முடியும், எல்லாவற்றையும் பெற்றுவிட முடியும். என் தங்கமே, அதைத்தான் உன் வாழ்க்கையில் அம்மா செய்யச் சொல்கின்றேன். யாருக்கும் அடிபணிந்து வாழ நினைக்காதே. யாரும் உன்னை அடிமையாக வைத்து விடவும் நீ அதற்கான வழிவகைகளை செய்து கொடுத்து விடாதே. அடிமை என்றால் என்ன தெரியுமா? ஒருவர் ஒரு வார்த்தையை சொல்லும் பொழுது அதை தட்ட முடியாமல் ஓடி ஓடி சென்று செய்வது. ஆனால் உனக்கோ இங்கு பிரச்சனைகள் அதைவிட பெரிதாக இருக்கும். அதே நபரிடம் சென்று உன்னுடைய பிரச்சனைக்கு தீர்வினை கேட்டால் அவர்களிடத்தில் அது இருக்காது. உனக்கு எந்த உதவியையும் அவர்கள் செய்ய மாட்டார்கள். அதே நேரத்தில் உன்னுடைய கஷ்டங்களுக்கும் எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் உன்னோடு உடன் இருப்பதும் கிடையாது. இது போன்றவர்களுக்காக ஓடி ஓடி நீ ஒரு விஷயத்தை செய்கிறாய் என்றால் அது அடிமைதானே. என் தங்கமே, வாழ்க்கையில் யாரும் இங்கு யாருக்கும் அடிமை கிடையாது. யாருக்கும் இங்கு யாரும் எந்த ஒரு செயலுக்காகவும் பதில் கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. சொல்கின்றவனுக்கு சொல்ல வேண்டும் என்று தோன்றினால் மட்டும்தான் சொல்ல வேண்டும். யாரையும் வற்புறுத்தி யாரையும் கட்டாயப்படுத்தி இங்கு யாரும் எதையும் சாதித்து விடக்கூடாது. தெய்வத்தின் பாதமன்றி பெற்றோர்களின் பாதமன்றி வேறு யாருடைய பாதத்திலும் என் பிள்ளைகள் நீ விழுந்து வணங்கக்கூடாது. என் தங்கமே, மரியாதை என்பது மனதில் இருந்தால் போதும். உன்னை பெற்றவர்களையும் உன்னை படைத்த இந்த தெய்வத்தையும் தவிர வேறு யாரும் நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று மனதார நினைப்பது கிடையாது. அதனால் அதை மட்டும் எப்பொழுதும் மனதில் வைத்துக்கொள்.
இங்கெல்லாம் மனிதர்களுக்கு தன் காரியத்தை சாதித்து விட வேண்டும் என்றால் யார் காலிலும் விழுந்து சாதித்து விடலாம் என்று நினைக்கின்றார்கள். தெய்வத்தின் துணையன்றி வேறு யார் காலில் சென்று நீ விழுந்தாலும் நிச்சயமாக அவர்கள் உன் காலை வாரி விடுவார்கள் என்பதனை மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் தலை நிமிர்ந்து நின்று உன்னுடைய வெற்றியை நோக்கிய பயணம் இருக்க வேண்டும். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உன்னுடைய பயணம் உன் வாழ்க்கையில் மற்றவர்கள் உதவியதாக இருக்கக்கூடாது. மற்றவர்களிடத்தில் வேண்டி விரும்பி பெற்றதாக இருக்கக்கூடாது. என் பிள்ளை இன்று இந்த இரவில் என் பாதத்தை தொட்டதற்கான பலனை நாளைய விடியலில் சர்வ நிச்சயமாக நீ பெற்றே தீருவாய். நான் சொல்லும் பொழுது உன் மனதிற்குள் அதை ஏற்றுக்கொள்ள முடியாததாக கூட இருக்கலாம். நாளை நல்ல செய்தி உன்னை தேடி வரும் பொழுது நிச்சயமாக இந்த வராகியை தொட்டதற்கான பலனை நீ புரிந்து கொள்வாய். அம்மாவை நினைத்து பெருமைப்படுவாய். என் குழந்தைக்கு வாழ்க்கையின் மீது இருக்கின்ற அத்தனை விஷயங்களும் தெளிவாக புரிந்துவிடும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.